டிசம்பர் பத்தாவது நாள் நிகழ்வுகள். இறந்த திமிங்கலங்களின் ஆத்மாக்களுக்கான திருவிழா தினம், சர்வதேச மனித உரிமைகள் தினம், சர்வதேச விலங்கு உரிமைகள் தினம், தேசிய லாகர் தினம், நோபல் பரிசு தினம், ஆலிரட் நோபல் தினம், சுவீடன், அரசியலமைப்பு தினம், தாய்லாந்து, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம், தமிழ்நாடு. சக்கரவர்த்தி இராசகோபாலாச்சாரி, இந்திய அரசியல்வாதி, இந்தியாவின் நாற்பத்தைந்தாவது ஆளுநர், எழுத்தாளர். பிறந்த தினம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தெட்டு. மாணிக்க விநாயகம், தமிழக பின்னணி பாடகர், நடிகர். பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று. சுஜாதா, தென்னிந்திய திரைப்பட நடிகை. பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு. ஜெயராம், தென்னிந்திய திரைப்பட நடிகர். பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. ஸ்ரீகண்டதத்த நரசிம்மராஜ உடையார், இந்திய அரசியல்வாதி. நினைவு தினம் இரண்டாயிரத்து பதிமூன்று. வ செ குழந்தைசாமி, இந்திய பொறியியல் அறிஞர், கவிஞர். நினைவு தினம் இரண்டாயிரத்து பதினாறு.